முதல் நல்ல விஷயம், திருமண அமைப்புகள், திருமண பேச்சுகள் கைகூடி வரும். எங்க மார்கழியில் யாருங்க கல்யாணம் பண்ணுவாங்க அப்படின்னு நீங்க கேட்பீங்க. அன்பு நண்பர்களே, திருமணம் செய்யாவிட்டாலும் திருமண முயற்சிகள், திருமணத்திற்கான எல்லா ப்ராசஸையும் நீங்க பண்ணலாம். நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோகத்துல ஒரு நல்ல நகர்வு இருக்கும். வேலை செய்யற இடங்கள்ல கலகலப்பா இருப்பீங்க. நீங்க சுத்தி இருக்கிறவங்களையும் கலகலப்பா வச்சுக்கிடுவீங்க. அந்த மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாக இந்த மாதத்தினுடைய பின் ரெண்டு வாரம் சிறப்பாக விளங்குகின்றது. அது ஒரு நல்ல அமைப்பு. உங்களுடைய முயற்சிகள், குறிப்பா இந்த சினிமா துறை அல்லது கலைத்துறைன்னு வேறு ஏதேனும் பிற துறைகள் இருக்கீங்க, ஏதாவது ஒரு முக்கியமாக வாய்ப்பு தேடிக்கிட்டு இருக்கீங்க, இந்த ஒரு சான்ஸ் கிடைச்சா போதும், தொழிலை நான் பெரிய ஆளாயிட வந்து இந்த ஒரு சான்ஸ் கிடைச்சா போதும் என் திறமையை நிரூபிச்சிருவேன் அப்படின்னு யாரெல்லாம் முயற்சிச்சுட்டு இருக்கீங்க, அந்த ஒரு சான்ஸ் உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். எங்கெங்க கவனமாக இருக்கணும் இந்த மார்கழி மாதத்தை பொறுத்த மட்டும் இல்லை, மூன்றே மூன்று இடங்கள். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, மார்கழி மாதத்திற்கான பலாபலன்கள் சிம்ம ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கின்றது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த மார்கழி மாதத்தை பொறுத்த மட்டிலும் சூரியன் தனுசு ராசிக்குள்ளாக பயணப்படுகின்ற அந்த குறிப்பிட்ட காலகட்டம் தான் மார்கழி மாதம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மிகவும் ஒரு மகத்தான உயர்வான மாதம் இது. இங்கே பாருங்க, மாதங்களில் வந்து பார்த்திங்கன்னா பீட மாதம் அப்படின்னு சொல்லி இந்த மார்கழியை சொல்கிறது உண்டு. பீடன்னா நம்ம ஏதோ தப்பாக நினச்சிக்கிறோம், அது வந்து ஒரு சரியற்ற ஒரு தரித்திரம் அப்படின்னு. பீடை கிடையாதுங்க, பீடை வேறு பீடம் வேறு. இது பீட மாதம். பீடம்னா உயர்வான, மங்களகரமான, தெய்வீக தன்மை வாய்ந்த, மகத்துவமான அப்படிங்கிறது பொருள். அப்பேற்பட்ட இந்த மார்கழி மாதத்தை பொறுத்த மட்டிலும் சிம்மராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும், என்ன ஏற்றம், என்ன கவனமாக இருக்கும், அதான் பார்க்க போகிறோம். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இது ஒரு பொது பலன். இதோடைய பலம் ஒரு பத்து சதமானம் தான். நான் ஒவ்வொரு பலன் சொல்லும்போது உங்கள் ஜாதகத்தை கூட கையில் எடுத்து வச்சுங்க. இப்போ ஒரு பலன் சொல்லிட்டு இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்க அப்படின்னு சொல்லுவேன். அந்த தசாபுக்தி நடந்தால் அந்த பலன் உங்களுக்கு நடக்கும். அந்த தசாபுக்தி நடக்கலன்னா அந்த பலன் நடக்காது. சரிங்களா? நான் ஒரு அஞ்சு பலன் சொல்கிறேன், ரெண்டு பலனுக்கான தசாபுக்தி உங்களுக்கு மேட்ச் ஆகுது, அந்த ரெண்டு பலன் உறுதியாக நடக்கும். சரிங்களா? இந்த புரிதலோடு கையில் ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பலன்களை கேட்கறது ரொம்ப நல்லது. சரிங்களா? பார்ப்போம். சிம்மத்தை பொறுத்த மட்டிலும் முதல் நல்ல விஷயம், திருமண அமைப்புகள், திருமண பேச்சுகள் கைகூடி வரும். எங்க மார்கழியில் யாருங்க கல்யாணம் பண்ணுவாங்க அப்படின்னு நீங்க கேட்பீங்க. அன்பு நண்பர்களே, திருமணம் செய்யாவிட்டாலும் திருமண முயற்சிகள், திருமணத்திற்கான எல்லா ப்ராசஸையும் நீங்க பண்ணலாம். ஸோ திருமண அமைப்புகள் பேசி முடிக்கப்படுவது, பெண்ணு பார்க்கறது, வந்து மாப்பிள்ளை பார்க்கறது, எல்லா ப்ரொசீஜரையும் நீங்கள் பண்ணலாம். திருமணத்தை தவிர தாராளமாக செய்யலாம், தவறு கிடையாது. சரிங்களா? ஆக திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற அற்புத காலம்.
அப்படியே வாங்க, தசாபுக்தி அமைப்புகளின் அடிப்படையில் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஏழாம் இடம், பதினொன்றாம் இடம், ரெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கின்றது என்றால் உறுதியாக திருமண அமைப்பு கைகூடி வந்துடும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. கணவன் மனைவி கிட்ட எப்பவுமே டமா டுமீர்னு முட்டிக்கிட்டு இருக்கிற அந்த கருத்து வேறுபாடுகள் இருக்கு பாருங்க, அது நீடிக்கும். ஆனா இந்த மாதம் குறைஞ்சிருக்கும். ஆக மார்கழி மாதத்தை பொறுத்த மட்டிலும் அன்பர்கள் கணவன் மனைவிக்கிடையில நல்ல ஒரு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகும். சரிங்களா? அதாவது இவ்வளவு நாள் கூட முட்டிக்கிட்டு முரண்டிக்கிட்டு இருந்த கணவன் மனைவி கிடையில ஒரு நல்ல அன்பும் பாசமும் ஒரு முன்னேற்றமும் பெறுகின்ற ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. தசாபுக்தி அடிப்படையிலையும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ரெண்டாம் இடம் பதினொன்றாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி யாருக்கு போகுதோ அவங்களுக்கு உறுதியாக அந்த நல்ல விஷயங்கள் நடக்கும், திருமணம் சார்ந்து, திருமண வாழ்க்கை சார்ந்து. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதே போல் மனைவியின் வழியிலிருந்து நல்ல வருமானமோ, மனைவியின் வழியிலிருந்து லாபமோ, மனைவியின் வழியிலிருந்து பொருளாதாரமோ, மனைவியின் வழியிலிருந்து உதவியோ கிடைக்கும். ஒரு உதாரணத்துக்கு மனைவி வேலைக்கு போயிட்டு இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம். இல்லை மாப்பிள்ளை கஷ்டப்படுறான்னு திடீர்னு மனைவியோட அப்பாவோ, அதாவது மாமியார் வீட்டு சைட்லேருந்து நம்ம மா மாப்பிள்ளைக்கு ஒரு ஒரு லட்சம் கொடுங்க, அந்த கடனை அடைச்சி விடுங்க, மாப்பிள்ளை வந்து பொழைச்சிக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி திடீர்னு ஒரு உதவி கிடைக்கலாம். மனைவியின் வாயிலாக உதவிகள் கிடைக்கின்ற அற்புத காலகட்டம். அப்படியே ஜாதக தசாபுக்திக்கு வாங்க. எட்டாம் இடம் அல்லது பதினொன்னாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி உங்களுக்கு போகுதான்னு பாருங்க. உறுதியா மாமியார் வீட்டு சைடுல இருந்து உதவி கிடைக்கும். அதாவது மாமியார் வீட்டு சைடுல இல்லை, மனைவி வழியிலிருந்து, அது அவங்க மூலியமாவே கிடைக்கலாம் அல்லது அவங்க வீட்டார் மூலியமா கிடைக்கலாம். சரிங்களா? அது இந்த காலகட்டத்தில் உண்டு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் ஒரு நல்ல நகர்வு இருக்கும். வேலை செய்கிற இடங்கள்ல கலகலப்பாக இருப்பீங்க. நீங்கள் சுற்றி இருக்கிறவங்களையும் கலகலப்பாக வச்சுக்கிடுவீங்க. அந்த மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாக இந்த மாதத்தினுடைய பின் ரெண்டு வாரம் சிறப்பாக விளங்குகின்றது. அது ஒரு நல்ல அமைப்பு. அதனை அடுத்ததாக தசாபுக்தி அடிப்படையில் பத்தாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுதுன்னா உத்தியோகத்தில் இன்னும் இன்னும் நல்ல மேன்மைகளை பெறுவீர்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் உங்களுடைய முயற்சிகள், குறிப்பாக இந்த சினிமா துறை அல்லது கலைத்துறைன்னு வேறு ஏதேனும் பிற துறைகள் இருக்கீங்க, ஏதாவது ஒரு முக்கியமாக வாய்ப்பு தேடிக்கிட்டு இருக்கீங்க, இந்த ஒரு சான்ஸ் கிடைச்சா போதும் தொழிலை நான் பெரிய ஆளாயிட வந்து, இந்த ஒரு சான்ஸ் கிடைச்சா போதும் என் திறமையை நிரூபிச்சிருவேன் அப்படின்னு யாரெல்லாம் முயற்சிச்சுட்டு இருக்கீங்க அந்த ஒரு சான்ஸ் உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். ஆக அந்த சான்ஸ் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம் அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் நல்ல ஒரு மேன்மை உண்டு. தொழில் உத்தியோகம் சார்ந்து உத்தியோகத்திலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு இடமாற்றமோ அல்லது ப்ரமோஷனுக்கான வாய்ப்பும் உண்டு. ஸோ ஜாதக தசாபுக்திப்படி ஒன்பதாம் இடம் பதினொன்றாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுதுன்னா இது எல்லாமே சிறப்பான ஒரு அமைப்புகளில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது.
சரிங்களா? அதே போல் இந்த தொழிலெல்லாம் செய்கிறவங்க இருப்பாங்க. நீங்கள் ஏதாவது ஒரு கடைக்கு போனீங்கன்னு வச்சுக்கங்களேன், வாங்க எப்படி இருக்கீங்க, இந்த கடலைப்பருப்பு தான், இதை வாங்கிங்க, அது அவ்வளோதான் அப்படின்னு பேசியே நம்மக்கிட்ட நல்லா வியாபாரம் பண்ணிடுவாங்க. அந்த பேச்சு திறன், அந்த பேச்சு தோரணை இருக்கு பாருங்க, அதன் மூலம் வாடிக்கையாளர்களை கவருகின்ற காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைய பெறுகின்றது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஏற்றத்தையும் மேன்மையையும் பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஆகச்சிறந்த காலகட்டம் இது. அப்படியே தசாபுக்திக்கு வாங்க. மூணாம் இடம், ஏழாம் இடம், பதினொன்னாம் இடம், இது மூணுல எது சம்பந்தப்பட்ட தசாபுக்தி போனாலும் உறுதியாக அந்த பேச்சால கவர் பண்ணி நல்ல வருமானத்தை ஈட்டிருவீங்க, தொழிலை டெவலப் பண்ணிடுவீங்க. சரிங்களா? அதற்கு சிறப்பான அமைப்பு. நட்பு வட்டாரங்களுக்கிடையே இருந்து வந்த தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் குறைகின்ற அல்லது நீங்குகின்ற ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. நட்பு வட்டாரங்களுக்கு இடையில இருந்து வந்த எல்லா பிரச்சனைகளும் குறையும், கட்டுக்குள்ள வருகின்ற ஒரு மேன்மையான காலகட்டம். அது மட்டும் இல்லாம நட்புறவுகளால் உதவிகள் கிடைக்கும், நண்பர்களால் உதவிகள் கிடைக்கும். சரிங்களா? அதுவும் தொழில் செய்கின்ற இடங்களில் இருக்கின்ற நண்பர்களால் உதவிகள் கிடைக்கும். ஜாதகப்படி வாங்க, மூணாம் இடம் அஞ்சாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுதுன்னா உறுதியா நண்பர்களால் உதவி உண்டு, அல்லது பிரிந்த நட்புகளோடு மீண்டும் பேச்சு உண்டு. அப்படிங்கிற மாதிரியான ஒரு நல்ல அமைப்புகளுக்குள்ள ஜாதகம் உங்களுக்கு அமைகின்றது இந்த மாதம் பொது பலன் அடிப்படையில். சரிங்களா? இதெல்லாம் நன்மை நண்பர்களே. எங்க சார் கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதில் ஒரு பாயிண்ட்டை விட்ட வேலை இல்லாத நண்பர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், தாராளமாக முயற்சிக்கலாம். ஆறு பத்தாம் இடம் சம்மந்தப்பட்ட ஆறாம் இடமும் பத்தாம் இடமும் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா உறுதியாக வேலை வாய்ப்புகளுக்கான அமைப்பு கிடைக்கும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? சரி, எங்கெங்க கவனமாக இருக்கணும் இந்த மார்கழி மாதத்தை பொறுத்த மட்டும் இல்லை, மூன்றே மூன்று இடங்கள். ஒன்று, யாருக்கும் அவசரப்பட்டு வாக்கு கொடுக்காதீங்க. இதை செய்து தருகிறேன், அதை முடிச்சிடுறேன் அப்படின்னு வாக்கு கொடுத்தீர்கள் என்றால் குறுகிய நேரத்தில் அல்லது குறிப்பிட்ட நேரத்தில் அந்த கொடுத்த வாக்கினை காப்பாற்ற முடியாமல் நீங்கள் பின்வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். அதனால் உங்களுடைய வாக்கின் மீதான பலம் பலருக்கு குறைவதற்கான வாய்ப்பு உண்டு. அப்படியே வாங்க, தசாபுக்தியின் அடிப்படையில பனிரெண்டாம் இடம் அல்லது எட்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுதுன்னா உறுதியா வாக்கு கொடுத்து பேரை கெடுத்துக்கிடுவீங்க. அதை கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. இரண்டாவது, கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமாக ஏதேனும் செய்து பிரச்சனையை உண்டு செய்து கொள்ள வேண்டாம். கொடுக்கல் வாங்கல்களில் பிரச்சனை ஏற்படும். அது நட்பு வட்டாரங்களா இருக்கலாம், தெரிஞ்சவங்களா இருக்கலாம். இந்த மாதிரி கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தொந்தரவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு மிக மிக அதிகம், பார்த்து இருந்துக்கிடுங்க. தசாபுக்தி அடிப்படையிலையும் ரெண்டாம் இடம் அல்லது எட்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி போச்சுன்னா பிரச்சனை உண்டு அப்படிங்கிறத பார்த்துக்கிடணும். சரிங்களா? அதனை அடுத்ததாக என்ன பேசுகின்றோம் ஏது பேசுகின்றோம்னு தொழில் செய்கின்ற இடமானாலும் சரி, குடும்பமானாலும் சரி, நட்பு வட்டாரங்களானாலும் சரி, அவசரப்பட்டு படபடபடன் வார்த்தைகளை விட்டு விடுவதை சிம்மராசினியர்கள் குறைத்து கொண்டீர்கள் என்றால் இந்த மாதம் அதிலிருந்தும் தொந்தரவுகளை குறைத்து கொள்ளலாம். ஆக தசாபுக்தியின் அடிப்படையிலும் பனிரெண்டாம் இடம் அல்லது எட்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுதுன்னா தேவையில்லாமல் ஏதேனும் பேசிவிட்டு பின்பு பேசியதற்கு பிறகு அது பிரச்சனை ஆயிட்டதுக்கு அப்புறம் அதை குறைக்க முடியாது. கூடுமானம் வரையிலும் இதனை கட்டுப்படுத்தி கொள்வது நல்லது. ஆக இந்த மூன்றே மூன்று இடங்களில் சிம்மராசி நேயர்கள் இந்த மார்கழி மாதத்துல கொஞ்சம் கட்டுப்பாடுகளோடு நகர்ந்துக்கிட்டீங்கன்னா அழகா கடந்து வந்துடலாம் இந்த மாதத்தை. எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது அதுல, சரிங்களா? ஆக அனைத்து சிம்மராசி நேயர்களும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.